ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன சேரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோன்னா, நைரா காட்டனோட ஸ்பெஷல் ப்ராடக்ட் கோவை காட்டன் சேரீ தாங்க பார்த்துட்ருக்கோம். இந்த சேரீயில் யூனிக்காக இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற மாதிரி சில்வர் ஜருகையும் காப்பர் ஜருகையும் மிக்ஸ் பண்ணி இந்த சேரீயை வீவிங் பண்ணியிருக்கோங்க. இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கிற சேரீ கலர் டபுள் டோன் கலருங்க. வயலட் கலரும் லைட் ஸ்கை ப்ளூ கலரும் மிக்ஸ் ஆன கலரில் உங்களுக்கு சேரீ வந்துருங்க. இதான் முந்தி. முந்தியில் ரிச்சான மோட்டிவில் முந்தி கொடுத்துருக்கோம். அதுவும் மீனா ஒர்க்லைங்க. சேரீ ஃபுல்லாமே உங்களுக்கு புட்டா வந்துடும். உங்களுக்கு ஷோல்டர் புட்டாவும் வரும். இந்த சேரீயோட ஹைலைட்டே இந்த ஷோல்டர் புட்டா தாங்க. இந்த முந்தியில் வர்ற புட்டாவே அப்படியே மினியேச்சர் பண்ணி ஷோல்டர் புட்டாவாக கொடுத்துருக்கோங்க. சேரீ ஃபுல்லாக உங்களுக்கு லீஃப் டிசைனில் இந்த குட்டி குட்டி புட்டாவும் வந்துருங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற saree colour dark pink colour சாரீங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ கலர்லையும் கோல்டன் ஜர்கையிலையும் டிசைன் வீவிங் பண்ணியிருக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த கலரில் யாரு கொடுத்தனாலும் ரொம்ப அழகாக இருக்கும். கலருக்கே ராணின்னா இந்த பிங்க்கு தாங்க. அடுத்து நம்ம பார்க்குற சாரீ கலர் டபுள் டோன் கலருங்க. ஆனந்தா கலரும் ஆரஞ்சு கலரும் மிக்ஸ் ஆன கலருங்க. இதுவும் ஒரு சூப்பரான கலருங்க. இந்த கலருக்கு பார்த்தீங்கன்னா சில்வர் ஜருகையும் காப்பர் ஜருகையும் டிசைன் வீவிங் பண்ணியிருக்கோங்க. எவ்வளோ ரிச்சாக இருக்குது பாருங்க. கலரும் அப்படிதான், இதில் இருக்கிற டிசைனும் அப்படிதாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு ஹை லுக்காக இருக்குங்க. இந்த சேரீயெல்லாம் உடுத்துனீங்கன்னா பட்டு புடவையெல்லாம் பின்னாடி நிற்கணும். டபுள் டோன் வந்தாலே இந்த சேரீக்கெல்லாம் ஒரு தனி அழகுதாங்க. இந்த சேரீயெல்லாம் முதல் தரமான காட்டன்லாம் எங்கள் சொந்த தறியிலேயே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோங்க. அதனால் ஷோரூம் ரேட்டை கம்பேர் பண்ணும்போது பாதிக்கு பாதி எங்கள் கிட்ட ரேட்டு கம்மியாக தாங்க இருக்கும். கடை வச்சிருக்கிறவங்க, வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணுறவங்க, இல்லை வீட்டில் இருந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் எங்ககிட்ட எடுத்து சேல்ஸ் பண்ணி நல்லா லாபம் பார்க்கலாங்க. இதெல்லாம் ரொம்ப லைட் வெயிட்டான ரொம்ப சாஃப்டான மெட்டீரியலுங்க. உடுத்திருக்கிற ஃபீலே இருக்காது. இது வாஷ் பண்ண வாஷ் பண்ண உங்களுக்கு இன்னுமே சாஃப்டாக இருக்குங்க. இதெல்லாமே டெஸ்டட் குவாலிட்டி காட்டனுங்க. நீங்கள் எந்த லேபில் வேணாலும் கொண்டு போய் கொடுத்து டெஸ்ட் பண்ணியும் பார்த்துக்கலாங்க. ஹை குவாலிட்டிங்க. எங்ககிட்ட குவாலிட்டியில் எப்போவுமே காம்ப்ரமைஸே கிடையாதுங்க. இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிற saree colour dark Ananda blue colour சாரீங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா காப்பர் ஜருகை சில்வர் ஜருகை ரெண்டையும் வச்சு இந்த டிசைனை வீவிங் கொடுத்துருக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த ஆனந்தா கலருக்கு காப்பர் ஜருகையும் சில்வர் ஜருகையும் அப்படியே கண்ணை பறிக்குதுங்க. பட்டு புடவையெல்லாம் பின்னாடி நிற்கணுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரிச்சாக இருக்குது. இதெல்லாம் ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு கூடி உடுத்திட்டு போகலாம். அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரான டிசைனும் அப்படிதாங்க. இதில் இருக்கிற கலர்ஸும் அப்படிதான். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறதும் டபுள் டோன் கலர் தாங்க. க்ரீன் கலரும் ஆனந்தா கலரும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இந்த புடவையில இப்படி சும்மா விரித்து பார்க்கறத விட அழகாக நீட்டாக ப்ளவுஸ் தைச்சு இந்த புடவையெல்லாம் உடுத்துனீங்கன்னா இன்னும் ஹை லுக்காக இருக்குங்க. ஒரு கிளாசிக் லுக் வேணும்னா இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் எல்லாம் சூஸ் பண்ணிக்கலாங்க. காட்டன் சாரீஸ் எப்போவுமே பொண்ணுகளுக்கெல்லாம் ஒரு தனி அழகு தாங்க. ஒரு ப்ரொஃபஷ்னல் லுக், ஒரு ஹை லுக் வேணும்னா இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் சூஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்து நம்ம பார்க்குற சாரீ கலர் வாடாமல்லி கலர் சாரீங்க. இதுவும் ஒரு சூப்பரான கலருங்க. இந்த வாடாமல்லி கலர் சாரீக்கு பார்த்தீங்கன்னா கோல்டன் ஜருகையிலையும் நேவி ப்ளூ கலர் த்ரெட்லையும் டிசைன்ஸை வீவிங் கொடுத்துருக்கோங்க. எவ்வளோ அழகாக எவ்வளோ ரிச்சாக இருக்குது பாருங்க.
எங்கள் கடைக்கு நேர்லேயே வந்து பார்க்கலாங்க. எங்ககிட்ட இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான டிசைன்ஸ் இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு வேணுங்கிற கலர், வேணுங்கிற டிசைன், வேணுங்கிற பட்ஜெட்டில் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சேரீயில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாங்க. நேரில் வர்றவங்க நேர்லேயும் வந்து பார்க்கலாம். Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.